நைட்டில் ஒவ்வொரு இடங்களும் பார்க்கும்போது உண்மையிலே நல்லா தான் இருக்குது பார்த்தீங்கன்னா. லைக் பண்ணாதீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். 42, 75 பேர், 75 பேர் பார்க்குறீங்க. ஆனால் நாலே நாலு லைக் தான். லைக் பண்ணுங்கள். குப்பை பெருக்கிட்டு போகிறாங்க. குப்பை பெருக்கிற அக்கா வந்திருக்காங்க. ரோடு துப்புரவு பண்ணுறாங்க. எல்லாம் துப்புரவு பண்ணுறவங்க வந்துட்டு போகிறாங்க. வாய்க்குள்ளே கொசு போயிடுச்சு. 5 likes. Okay okay. 80 பேர் பார்க்குறீங்க. 70, 54, 55 பேர் பார்க்குறீங்க. லைக் பண்ண மாட்டேன்றீங்க. வாய் உள்ள பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு கொசு போயிடுச்சு. நுளம்பு கொசு, அதான் துப்பினேன்.
செம கொசு கடிக்குது. சரி சரி, ஓகே உறவுகளே, இதோட வந்து இந்த லைவை முடிச்சுக்கிறோம். ஏன்னு சொல்லி சொன்னால் தூக்கம் வந்துச்சு எனக்கு. எனக்கு காலையில் நம்ம வண்டி ஓட்டணும். சரி, கண்ணு முழிச்சிட்டா அப்புறம் வண்டி ஓட்ட முடியாது. சரி, நம்ம காலையில் தொழிலை பார்க்கணும். உழைப்பு தான் முக்கியம். நம்ம சொந்தங்கள் நம்ம உறவுகளோடு எப்போ வேணாலும் பேசிக்கலாம். சரி, ஓகே, இதோட இந்த லைவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு லைவில் சந்திக்கிறேன். இரவு இவ்வளோ நேரம் லைவில் வந்த அனைத்து உறவுகள், சொந்தங்கள், என் உறவுகளுக்கு மிக்க நன்றியை சொல்லிக்கொண்டு குட் நைட் சொல்லிக்கொண்டு இந்த லைவை முடிச்சுக்கிறேன். பாய். மீண்டும் இன்னொரு லைவில்.